திகைச்சு போயிட்டாரு. எங்கேயோ பார்த்த முகமா இருக்கேன்னு பார்த்து பதறி போயிடுறாரு. அந்த பிச்சைக்காரங்க வரிசையில நம்ம நிம்மாண்டு நாயக்கரும் பேரக்காலும் இருந்தாங்க. ரெண்டு பேரோட தலையும் மொட்டை போட்டிருக்கு. பாரப்பட்டி நாயக்கரால தாங்க முடியல, தலையில அடிச்சுக்கிட்டு அழுகுறாரு. மச்சா என்ன தெரியலையா, பேரக்கா என்ன தெரியலையா, உங்க நிலைமை இப்படி ஆகி போச்சே அப்படின்னு கதறி அழுகிறாரு. ஆனா அவங்க கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரல. நிம்மாண்டு நாயக்கரு பாரப்பட்டி நாயக்கரை யாரையோ பாக்குற மாதிரி விரிச்ச பார்வையா பார்த்துக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்காரு. பேரக்காலுக்கு மட்டும் பாரப்பட்டி நாயக்கர் அடையாளம் தெரிஞ்சிச்சு. ஒரே ஒரு வார்த்தை தான் வாயை திறந்து பேசினாங்க, என் பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா? இந்த ஒத்த வார்த்தை மட்டும்தான் பேரக்கா பாரப்பட்டி நாயக்கரை பார்த்து கேட்டாங்க.